வவுனியா நெடுங்கேணி மாமடுவை பிறப்பிடமாகவும் மாமடு சந்தையை வதிவிடமாகவும் வவுனியா பட்டாணிச்சூரை குளத்தை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகசபை தங்கம்மா அவர்கள் 14/7/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற பேரம்பலம் செல்லம்மா தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்றவர்களான அருணாசலம் முத்துப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கனகசபை அவர்களின் அன்பு மனைவியும், ஸ்ரீதரன், ரஞ்சினி, நகுலா, சிவா, விஜயா, உமா, ஜெயந்தி, ரஜினி ஆகியோரின் அன்பு தாயாரும், ரவீந்திரகுமார், கணேஷ், மஞ்சுளா, சந்திரன், சிவனேசன், காலம் சென்ற நித்திலன், ரகு ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், ஹேதுஷன், தினேகா, யாதவன், லக்ஷிகா, லக்ஷன், லதுர்ஷிகா, சிவானுஜன், பிரவீந்த், விசாலிகா, லயானன், லவீனன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், காலம் சென்றவர்களான நடராசா, வைத்திலிங்கம் மற்றும் பாக்கியம், காலம் சென்ற பொன்மணி, சிவகாமி பிள்ளை, காலம் சென்ற மகேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான பார்வதி, சிவகாமி, வினாசித்தம்பி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.